குரு பிரம்மா குருர்விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மகாபெரியவா சரணம். ஸ்ரீ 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 மகாஸ்வாமி பரபிரம்மாலயம், ஸ்ரீ கோகுலம் கோஷாலை, அனந்தப்பேட்டை, டி.பாளையம் கிராமம். இங்கே இந்த கோஷாலையும் மகாபெரிவாளுக்கு ஒரு கோவில் கட்டக்கூடிய இந்த பணியும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமாயிட்டு இருக்குது. இந்த முன்னேற்றத்துக்கு முழு காரணம் நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லும்போது சொல்லிகிட்ருக்கோம், ஒரு கை தட்டினா ஓசை கிடைக்காது, சத்தம் கம்மியாக இருக்கும். அப்போது பல கை தட்டும்போது ஓசை நிறையா இருக்கும். நம்ம பிரபஞ்சம் ஆரம்பித்ததே அந்த சவுண்டு ஓசையை வச்சு தான். அந்த வகையில் நம்ம கோவிலுக்கும் வந்து பரபிரம்மாலயம் அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்சு இங்கே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இங்கே ஒரு ஒரு விஷயமும் நல்லா வளர்ந்து சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனுஷம். ஒவ்வொரு மாதமும் அனுஷ நட்சத்திரத்துக்கு பெரியவாளுக்கு காலையில் அபிஷேகம், பாதுகை, ஆதிசங்கராச்சாரியார் எல்லாருக்கும் நம்ம அபிஷேகம் முடிஞ்சு மத்தியானம் ஒரு 12:30 1 மணி அளவில் தீபாராதனை. அன்றைக்கி சாயந்தரம் பார்த்தோம்னா பெரியவாளுடைய மூல மந்திரத்தை வந்து நம்ம சேன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் நம்ம வந்து ஒவ்வொரு அனுஷத்துக்கும் இங்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலியில் பிரம்மஸ்ரீ ராஜசேகரன் அப்படிங்கிறவருடைய பிறந்த நாள் இன்றைக்கி. அவர் இன்றைக்கி வந்து 70வது வயசு பிறந்த நாளை நம்ம கோஷாலையில் அன்னதானம் பண்ணுறது மூலமாக கொண்டாடணும்னு அவர் சங்கல்பம் பண்ணிட்டு அவர் இன்றைக்கி நம்ம இந்த கோஷாலையில் இன்றைக்கி அன்னதானம் பண்ணுறதுக்கு 3500 ரூபா பணம் கட்டியிருக்கார். அந்த வகையில் அவர் திடகாத்திரமாக ஆயுள் நல்லா அபிவிருத்தியாகி அவர், அவருடைய மனைவி, பொண்ணு, மாப்பிள்ளை எல்லோரும் சந்தோஷமாக சேமமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி மகாபெரிவா கிட்ட நம்ம எல்லாம் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் இன்னும் மென்மேலும் சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அது மாதிரி இந்த ஒவ்வொரு நிகழ்வும் பார்த்தோம்னா நமக்கு ஒரு சிறப்பான ஒரு அற்புதத்தை கொடுத்துட்டுருக்கு. அது மாதிரி கோபூஜை வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த கோபூஜையில் கலந்துக்கணுன்னு யாராவது விருப்பப்பட்டேன்னா வருஷத்துக்கு 3000 ரூபாய் பணத்தை கட்டி கோபூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். அப்படி கலந்துக்கும் போது உங்களுடைய கோத்திரம், பேர், நட்சத்திரம் எல்லாருக்கும் ஃபேமிலி ஃபுல்லாக இருக்கிறதா சொல்லிட்டேன்னா அதை நம்ம சங்கல்பம் பண்ணிவிட்டு பண்ணலாம். ஆக்சுவலி இந்த கோ சம்ரக்ஷணம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூஜை அது அப்படி பண்ணும்போது தான். ஏன்னா நமக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி தானே. ஏன்னா இப்போ பகவான்கிட்ட நம்ம வேண்டுறோம் அப்படின்னு சொன்னாலே சங்கல்பன்ற ஒரு அக்ரிமெண்ட்டை வச்சுட்டு தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம பேரை வச்சு பார்த்தாலும்னா லோகத்தில் ஒரு 1000 பேர் இருப்பாள். அதனால் யாருன்றதை பகவானுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதனால தான் நம்ம பேர், நட்சத்திரம், கோத்திரம்லாம் சொல்லி நம்ம சங்கல்பம் பண்ணி ஆரம்பிச்சுட்டுருக்கோம். அந்த வகையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது இந்த கோ சம்ரக்ஷணமும் பூர்த்தி ஆகிறது. அந்த வகையில் பக்தாள் எல்லாம் அது மாதிரி இந்த வாய்ஸ் நோட்டை கேட்டு மேலும் மேலும் நம்மளுடைய கோஷாலையும் மகாபெரியவா கோவில் வந்து அதிசீக்கிரம் இங்கே நிர்மாண பணியெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் ஆகணும்னு சொல்லி எல்லா பக்தாளுக்கிட்டேயும் ஒரு பிரார்த்தனையாக வச்சுட்டு மகாபெரியவாளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்த கோவிந்த. மகாபெரியவா சரணம்.